Hi, hello, welcome to my new video. இன்றைக்கி சும்மா நம்ம ஒரு கார்டன் டூர் தான். நம்ம கார்டனில் என்னென்ன விசேஷம் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நான் வந்து காட்ட போகிறேன். நாளைக்கு வந்து கண்டிப்பாக ஒரு சேல் வீடியோ ஒன்று இருக்குது. ஸோ எல்லோரும் வந்து நாளைக்கு வீடியோவை கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு வேண்ட டியூபர்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம சும்மா சின்னதாக ஒரு வீடியோ நம்ம கார்டனை பற்றியெல்லாம் பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இது நம்ம லில்லி பூண்டு தான். கொஞ்ச நாளாகவே என் லில்லி பூண்டு தான் நான் அடிக்கடி காட்டிகிட்டு இருக்கிறேன். உண்மையிலே வந்து இது ரொம்ப அழகாக இருக்குது. இது நம்ம நிமித்மை தான். லில்லி பூண்டெல்லாம் செட் பண்ணதுக்கப்புறம் எனக்கே வந்து இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ண ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்போவுமே இதில் வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் இருந்துகிட்டே இருக்குது, நிறைய ஹனி பீஸும் இருக்கும். இது வந்து நம்மளோட கேலக்ஸி தான். கொஞ்சம் ஈவினிங் ஆனாலே எல்லாருமே க்ளோஸ் ஆகிடும். நம்ம மிக்ராந்தா ப்ளூ தான். இன்னும் இதில் கொஞ்சம் வாட்டர் லில்லிஸ் எல்லாம் க்ளோஸ் ஆகலை. ப்ளம் கிரேசி. இந்த பீச் ப்ளூ வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டு வாங்கியிருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். பேபி பிங்க் கலரில் வரும். இது நம்ம ரூபி தான். நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வெரைட்டிஸ்லலாம் கொஞ்சம் பட்டு வந்திருக்கு. ஆனால் பட்டு வந்தாலும் நிறைய பட்ஸ் வந்து காஞ்சு காஞ்சு போயிட்டே இருக்குது. வெயில் தாங்கலை. இங்கே பட்டு இருக்கான்னு தெரியல. ஆனால் நிறைய பட்டு வந்து எனக்கு காஞ்சு போகுது. அப்படி போனாலும் நம்மளுக்கு அதில் வந்து வேறு பட்டு வந்துடும். யாரும் ஃபீல் பண்ண வேண்டாம். என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் அப்படி எல்லாருக்குமே நடக்கும். அது வெயில்னால தான். ரொம்ப வெயிலாக இருக்குது. பிளான்டே வந்து வெயிலில் வந்து லீவ்ஸ் எல்லாம் காயுது. பட் அது சரியாயிடும். மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் அசோலோ இருக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இவ்வளோ வேண்டாம், இதை ரிமூவ் பண்ணணும். இந்த அசோலோ நான் என்னோடய பேர்ட்ஸுக்காக எடுத்துக்குவேன். ஸோ வந்து தேவைப்படும் போது அப்படி இப்படி எடுத்துக்குவேன். ஆனால் கொஞ்சம் அசோலா கவராகி சர்ஃபேஸ் கவராக இருக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணிங்கன்னா பிளான்ட் வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு வந்து இலைகள் வந்து காயாது. பாருங்கள், இப்போ இதில் கூட பாருங்கள், இந்த ஓரமெல்லாம் காயும், ஸ்டாண்டிங் லீவ்ஸும் காயும். இது நம்மளோட மிராக்கிளோட பிளான்ட் தான். ரொம்ப நாளாகவே இந்த பிளான்ட் வந்து வளராமே இருந்தது. இப்போ தான் வந்து இதில் கொஞ்சம் பட்டெல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு.
இப்போ வந்து பட்ஸ் எல்லாம் வந்துருச்சு. முன்ன வந்து இந்த பிளான்ட் வந்து ரொம்ப டல்லாக இருந்தது. பட் அப்போவும் பாருங்கள், இந்த ஓரமெல்லாம் வந்து காயுது. இல்லை பட்டும் வந்து நம்மளுக்கு சொல்ல முடியாது, மலர வரைக்குமே நம்ம சொல்ல முடியாது, காயலாம். நம்ம ஐஸ்வர்யாலும் பட் வந்திருக்கு. ஆனால் எதுவுமே வந்து அஷூரன்ஸ் சொல்ல முடியல. நிறைய பேர் வந்து லீவ்ஸ் காயுதுன்னு சொல்லி என்கிட்ட சொல்கிறாங்க. ஆமாம், வெயில் ரொம்ப அதிகமாக அடிக்கிறதுனால கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். நம்ம பிளான்டே வந்து இந்த கிளைமேட்டுக்கு அட்ஜஸ்ட் ஆகி வரணும். ஸோ வந்து மேக்ஸிமம் வந்து டப்பு ஃபுல்லாக தண்ணி நிரப்புங்க. அதே மாதிரி வந்து அசோலா கொஞ்சம் நிறையா இருக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணுங்கள். இது நம்மளோட பிங்க் க்ளவுடு தான். பிங்க் க்ளவுட்லேயே ஒரு குட்டி பெட்டு வந்திருக்கு. நம்ம லியாங்லி தான் இது. லியாங்லிலே பாருங்கள், குட்டியாக ஒரு பெட் வந்திருக்கு.
நம்ம டேங்கோட போர்ஷன்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டேன். முன்னே வந்து நம்மளோட வேப்ப மரத்துக்கு கீழே தான் இருந்துச்சு. அங்கே வந்து வெயில் கம்மியாக இருந்தது. ஸோ அதனால் வந்து டேங்கை வந்து நம்ம டெரஸோட மிடில் போர்ஷனுக்கே மாற்றிட்டேன். லாஸ்ட் டைம் நம்ம தமோ அதில் பிளான்டிங் பண்ணியிருந்தோம்.
பட் வெயில் கம்மியாக இருந்ததுனால எனக்கு ஃப்ளவரே வரல. பட் டியூபர்ஸ் நிறைய கிடச்சிது, நல்லா சேல் கொடுத்துருந்தேன். அதனால வந்து டேங்கோட போர்ஷன் இப்போ வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். இதில் வந்து புதுசாக ஒரு வெரைட்டி நான் இப்போ வச்சுருக்கேன். இது பேர் வந்து பன்னீர் ரோஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இதோட ஃப்ளவர் பிக் வந்து நான் இந்த வீடியோவில் ஆட் பண்ணிடுறேன். இப்போ தான் பிளானிங் பண்ணியிருக்கேன். இப்போ தான் இது க்ரோ ஆகிட்டு இருக்குது. இது வந்து ஒரு நியூ வெரைட்டி பன்னீர் ரோஸு. இதோட ஃப்ளவருக்காக நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இது ரொம்ப காஸ்ட்லியான ஒரு வெரைட்டி. இது நான் வந்து 4000க்கு வாங்கினேன் இந்த பிளான்ட்டு, இந்த பன்னீர் ரோஸு. டேங்குக்காகவே இதை நான் வந்து வாங்கினேன். இதில் கண்டிப்பாக ஃப்ளவர்ஸ் வரும்போது நிறைய வீடியோஸ் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ தான் செடியெல்லாம் அங்கங்கே பட்டு வந்துட்டுருக்கு. பட் வந்து வர பட்ஸில் பாதியுமே வந்து காஞ்சு போயிடுது.
இதெல்லாம் வந்து மலரவே இல்லை, காஞ்சிருச்சு.
பட் கொஞ்சம் வெயில் குறையவும் சரியாக போயிடும். பிளான்டே தான் வந்து இந்த கிளைமேட்டுக்கு அதுவே அட்ஜஸ்ட் ஆகிடும். அவ்வளோதான் நம்ம வீடியோ.
இன்னும் கொஞ்சம் புது பிளான்ஸ் எல்லாம் நான் வாங்கியிருக்கேன். அதை பற்றியான டீட்டெயில்ஸ் எல்லாம் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். இன்றைக்கி அவ்வளோதான் நம்ம வீடியோ.
ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். புது புது வெரைட்டிஸோட டியூபர்ஸ் அவைலபிலிட்டி எல்லாம் பார்க்குறதுக்கும் டியூபர்ஸ் வாங்குறதுக்கும் அதே மாதிரி லோட்டஸ் வாட்டர் லில்லி பற்றியான புது புது விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you, bye.